Superstar rajinikanth நடிப்பில் லோகேஷ் இயக்கத்தில் கூலி திரைப்படம் அண்மையில் வெளியாகி மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்று வருது. இதனைத் தொடர்ந்து ரஜினிகாந்த் ஜெயிலர் இரண்டு படப்பிடிப்பில் கலந்து கொள்ள இருக்கின்றார். நடிகர் ரஜினிகாந்த் மற்றும் இயக்குனர் நெல்சன் கூட்டணியில் வெளியான திரைப்படம் ஜெயிலர். இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பை பெற்றிருந்துச்சு, உங்க எல்லாருக்குமே தெரியும். படத்தின் முதல் பாகத்தின் வெற்றியை தொடர்ந்து தற்பொழுது ஜெயிலர் இரண்டாம் பாகம் உருவாகி வருகின்றது. ஜெயிலர் இரண்டாம் பாகத்திற்கான முதற்கட்ட படப்பிடிப்பு பணிகள் கேரளா பகுதியில் நடைபெற்று வருகின்றது. படத்தில் தற்பொழுது நடிகர் பகத் பாசில், மோகன்லால், தெலுங்கு நடிகர் பாலையா இணைஞ்சிருக்காங்க. மேலும் இந்த வரிசையில் ஜெயிலர் இரண்டாம் பாகம் திரைப்படத்தில் எஸ் ஜே சூர்யா இணைஞ்சிருக்காரு. இந்நிலையில் சமீபத்தில் விருது வழங்கும் விழாவில் கலந்து கொண்ட நெல்சன் ஜெயிலர் இரண்டு குறித்து பேசினார். அப்பொழுது அவர் கூறியதாவது, நான் படக்கதையை எழுதியவரை நன்றாக இருக்கின்றது. ஜெயிலர் இரண்டு கதையாக நன்றாக இருக்கின்றது. படப்பிடிப்பு முடியாமல் நான் எதையும் சொல்ல முடியாது. மக்களுக்கு திரைப்படம் பிடிக்கும் என நம்புகிறேன் என சொல்லியிருக்காரு. படத்தின் இசையை அனிருத் மேற்கொள்ள சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்து வருது. படத்தின் ஒளிப்பதிவை விஜய் கார்த்திக் கண்ணன் மேற்கொள்கின்றார். இதை போல இன்னும் பல காணொலிகளை பார்க்கணும்னா நம்ம Pasanga FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே சமயத்தில் யார் யாருக்கெல்லாம் ஜெயிலர் திரைப்படம் பிடிக்கும்ன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.